மகாதேவ சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அந்த லாஸ்ட் நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னென்னா ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதியினுடைய வடமொழி பெயர் ரெண்டுமே ஒன்று தான். அதாவது தமிழ்லையும் அதுக்கு பேர் ரேவதி தான், வடமொழியிலையும் அதுக்கு பேர் ரேவதி தான். இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி அந்த மூன்று நட்சத்திரங்களுமே புதனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது. புதனுடைய தச ஆண்டுகள் அப்படிங்கிறது பதினேழு ஆண்டு காலம். உருவ அமைப்பு அப்படிங்கிறது ரேவதி நட்சத்திரம் மீன் வடிவம். அப்போ மீன் வடிவம் போன்ற எந்த இதான் மீன் வளர்க்குறது இல்லைன்னா மீன் போன்ற வடிவத்தில் மீனை வில்லாக கொண்டவர்கள் உங்களுக்கு தெரியும், பாண்டிய மன்னன் மீனை வில்லாக கொண்டவர். அப்போ ரேவதி நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த மீனை வில்லாக கொண்ட வடிவத்தை அல்லது மீனை பார்ப்பது அல்லது உங்களுடைய படங்களில் வச்சிருக்கிறது இதெல்லாமே நல்ல விஷயமா இருக்கும். பறவை அப்படிங்கிறது வல்லூர். ரேவதி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறாங்களோ வல்லூர்களை பார்ப்பதும் வல்லூர்கள் எங்கேயாவது ஜூரில் இருந்தது அப்படின்னா அதுக்கு உதவி பண்ணுறதும் மிகப்பெரிய அளவில் நன்மையை தரும். வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது மக நட்சத்திரம். அப்போ மக நட்சத்திரக்காரங்களை கூடுமான வரைக்கும் திருமணம் செய்வது அல்லது தொழில் போன்ற முக்கியமான விஷயங்களை சேர்க்காமல் இருக்கிறது நல்லது. அதிபதி வந்து புதன். இதனுடைய தச ஆண்டுகள் அப்படிங்கிறது பதினேழு ஆண்டு காலம். இலுப்பை மரம் அப்படிங்கிறது இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான முக்கியமான விருட்சம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நட்சத்திர கண்டாந்தம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இலுப்பை மரம் அப்படிங்கிறத அந்த புதனுடைய தேவதையான ஒரு பெருமாளினுடைய ஆலயத்தில் அந்த ரேவதி நட்சத்திரம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நட்டுட்டு வருவதும் அல்லது பசுவை தானமாக தருவதும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தரும். சிம்பிளாக இருக்கிறவங்க பண்ணுங்கள். நீங்கள் காசு ரொம்ப இருந்தாங்கன்னா பசு தானம் பண்ணுங்கள். இல்லை என்னால் முடியாது அப்படின்னா இலுப்பை மரக்கன்று அப்படிங்கிறது அந்த அந்த கோயிலில் போய் நட்டுட்டு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். மகாதேவ.